மேலிடத்துல கேட்கும்போது இல்லை ஸ்ரீமுடா வெள்ளம் தான் ஹேண்டில் பண்ணிட்டாங்களே, எல்லாம் ஓகேவா வருது போலக்கு, எங்களுக்கு நிறைய ஃபோட்டோ வந்துச்சு, வீடியோ வந்துச்சுனாங்களே. அது வந்து எனக்கு தெரிஞ்சு மக்கள் கிட்ட காமிக்கின்ற ஒரு தவறான ஒரு மறைமுகமான ஒரு விஷயம் தான் தவிர்த்து இதுதான் ரியாலிட்டி. நான் உங்களை டார்கெட் பண்ணுறதா நினச்சி நீங்கள் எல்லாத்தையும் அரையும் குறையுமா செய்றீங்க. எங்களுக்கு வந்து ஒரு தீர்வு வேணும். நல்லா கேட்டுங்க. நாங்கள் வந்து அந்த மெமோரண்டம் என்ன சொல்லுதுன்னா, we want a solid ஒரு சால்வ் பண்ணணும். அதாவது வந்து முக்தாமாட், அதாவது பெஞ்சலாசன் முக்தாமாட் ஒரு ஒரு முடிவுக்கு வரணும்னு சொல்கிறோம். இந்த மாரி அரையும் குறையுமா வேலை செஞ்சது முடிவு வராது. இன்னொரு ஸ்ரீமுடா அங்கே முன்னுக்கு மெயின் டவுனில் இருக்கிற பெரிய அல்லூரில் மண் அள்ளி பக்கத்துலேயே போட்டுறாங்க. அப்போ அந்த மண் எங்கே போகும்? மழை பெஞ்சு திருப்பி தண்ணிக்குள்ள தான் வரும். அடிப்படையான விஷயம். ஓகே, வணக்கம். ஸ்ரீமுடா புக்கே கமுனிங் பத்துலாப்பான் இது ஏரியா சுற்றி வந்து தொடர்ச்சியாக இந்த வருஷம் வெள்ளம் வந்துக்கிட்டே இருக்குது. அதை சார்ந்து நாலாவது மாதம் நம்ம ஒரு பெரிய நடவடிக்கை நடத்தினோம். பெரிய நான் சின்ன ஒரு கூடுதல் ஏற்பாடு பண்ணோம். அப்புறம் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ அப்போ அதுலேருந்து மெமரண்டம் சைன் பண்ணி ஆயிரம் குழந்தைங்களுக்கு போய் எம்பிக்கு கொடுக்கலாம்னு நினச்சோம். ஸோ அதோட விஷயம் ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ அதோட தொடர்ச்சியாகத்தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலை செய்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. அப்போ மேலிடத்துல கேட்கும்போது இல்லை ஸ்ரீமுடா வெள்ளம் தான் ஹேண்டில் பண்ணிட்டாங்களே, எல்லாம் ஓகேவா வருது போலக்கு, எங்களுக்கு நிறைய ஃபோட்டோ வந்துச்சு, வீடியோ வந்துச்சுனாங்களே. அது வந்து எனக்கு தெரிஞ்சு மக்கள் கிட்ட காமிக்கின்ற ஒரு தவறான ஒரு மறைமுகமான ஒரு விஷயம் தான் தவிர்த்து இதுதான் ரியாலிட்டி. இன்னைக்கு வந்து நம்ம கொத்தோரோயம் பிளான் பண்ணோம். கொத்தோரோயம் பிளான் பண்ணும்போது குறிப்பிட்ட ஒரு இடம் மட்டும்தான். அதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, தாமன் ஸ்ரீமுடா அந்த குச்சி ஆகி அந்த பாமாயிர்கிட்ட ஒரு அதிசயம் நிகழ்ந்திருக்குது. அந்த அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தீவு தான். எங்களுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு குட்டி தீவு வச்சுருக்காங்க. ஏன்னா அது நோன்னா ஒன்றும் ஆழமாயிரும், பிரச்சனையெல்லாம் தீர்ந்துரும்ல. ஸோ மேற்கொண்டு நாங்கள் முன்னா பிடி பண்ணோம்னா, சரி இது வந்து கவர்மெண்ட் செய்யல, which means அந்த ஏஜென்சி செய்யல, நம்ம வந்து இந்த இடத்த சுத்தம் பண்ணலாம்னு நினச்சி நம்ம வந்து கொத்தரோயம் பிளான் பண்ணால் ஸ்ரீமுடால வெள்ளம் ஏறுது. அதுக்கு காரணம் வந்து மொத மொதல் அந்த இதெல்லாம் சொன்னாங்கன்னா கொத்தரோயம் செய்ய மாட்டுறாங்க, வரமாட்டுறாங்க. அப்புறம் வந்து பா அல்லூர்லாம் அப்படி இருக்கு அப்படி இருக்குன்னாங்க. ஆனால் இப்போ அல்லூரையும் உடச்சி இந்த பாகாறு போடுறாங்க, எதுக்குன்னு தெரியல. இந்த இடம் அழுக்காக தான் இருக்குது, இந்த இடத்த பெருசாக்கலாம், அதெல்லாம் செய்யாமல் பண்ணுறாங்க, எங்களுக்கும் புரியல. ஸோ இன்னைக்கு அந்த கொத்தோரோயம் பண்ணுறதா ஐடியா இருந்துச்சு. அப்புறம் இந்த பாகாரெலாம் பண்ணதுக்கப்புறம் முடிஞ்சுக்கு சின்ன சின்ன வேலை செஞ்சுட்டு நாங்கள் இது பண்ணுறோம், வெளியாகிறோம். இங்கே நான் என்ன சொல்ல ஆசைப்பட்றேன்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அது இதை வந்து ஒரு போட்டியாக எடுத்துக்கிட்டு ஒரு டிஃபென்சிவ் மோட்டுக்கு போயிடுறாங்க. இல்லை நாங்கள் பண்ணுறோம், நாங்கள் சரியாக இருக்கணும். ஐயா நீங்கள் சரியாக செய்யுங்க, செய்யாமல் போங்க, அது அதுக்காக அது இங்கே விஷயமே கிடையாது. நான் உங்களை டார்கெட் பண்ணுறதா நினச்சி நீங்கள் எல்லாத்தையும் அரையும் குறையுமா செய்றீங்க. எங்களுக்கு வந்து ஒரு தீர்வு வேணும். நல்லா கேட்டுங்க. நாங்கள் வந்து அந்த மெமோரண்டம் என்ன சொல்லுதுன்னா, we want a solid ஒரு சால்வ் பண்ணணும். அதாவது வந்து முக்தாமாட், அதாவது பெஞ்சலாசன் முக்தாமாட் ஒரு ஒரு முடிவுக்கு வரணும்னு சொல்கிறோம். இந்த மாரி அரையும் குறையுமா வேலை செஞ்சது முடிவு வராது. இன்னொரு ஸ்ரீமுடா அங்கே முன்னுக்கு மெயின் டவுனில் இருக்கிற பெரிய அல்லூரில் மண் அள்ளி பக்கத்துலேயே போட்டுறாங்க. அப்போ அந்த மண் எங்கே போகும்? மழை பெஞ்சு திருப்பி தண்ணிக்குள்ள தான் வரும். அடிப்படையான விஷயம். ஒரு ரோரோ மிஷின் எடுத்து வந்து இங்கேருந்து வெளியாக்கி மண் அங்கேருந்து வெளியாக்கும், அது கிடையாது. பாகாறு போட்டு இந்த இடம் தான் பிரச்சனை. அன்றைக்கி வீடியோ போட்டோம், இந்த இடம் இப்போ இருக்கு, ஏன் ஏன் வந்து அவ்வளோ இடத்துல புல்லு முளைஞ்சிக்கு நல்லா நல்லா தோண்ட வேண்டியதானே கேட்டதுக்கான டக்குன்னு பாகாறு போட்டு விட்டாங்க. வெள்ளம் வந்தால் பாகாறு போடுவீங்களோ? அந்த அதுவும் பாகாறு போடுறது லாஜிக்குன்னு எல்லாம் ஏசுறாங்க வச்சுக்கோமே. அந்த பாகாறு போட்ட இடம்லாம் வீடியோ காமிக்கிறேன்.
அந்த பாகார் போட்டதுனால சொருவதுனால அங்கே இருக்கிற பாரேட்ல உடஞ்சிருது, உடஞ்சிருச்சு. ஆக்சுவலி நிறைய உடஞ்சிருச்சு. அப்போ அவங்க நோக்கம் என்னது? மக்கள் பார்வைக்கு இந்த இடம் தெரியக்கூடாது என்பதா, இல்லை இப்போ இந்த பஞ்சர் பிரச்சனை தீர்வு வரணும் என்பதா? அதே வேளையில் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நம்மளுக்கு வந்து டானா பந்த்வான் ஒரு நிதி மக்கள் உதவிக்காக இப்போ வரைக்கும் கொடுக்கப்படலை. இடையில பார்த்தீங்கன்னா வந்து புத்திராயிட்ஸோட மங்ஸை வந்து முந்நூறு பேர் தான், ஆனால் அவங்களுக்கு வந்து நாற்பதாயிரம் மில்லியன் மேலே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீமுடால முப்பதாயிரம் குடும்பங்கள் கிட்ட இருக்கு, மூவாயிரம் பேர் மங்ஸாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு சரியான ஒரு டானா பந்த்வான் ஒரு உதவி நிதி இப்போ வரைக்கும் அறிவிக்கப்படலை, யாரு வந்து பார்க்கவும் கிடையாது. இன்னைக்கு நினச்சிருந்தா நாங்கள் ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் கூட்டியிருக்கலாம். ஆனால் அப்போ என்ன இல்லை இது பொலிட்டிக்கல் எஜெண்டான்னு அவங்க சொல்லுவாங்க, அது வந்து அரச அரசியல் நோக்கம் இருக்குது அது இருக்குன்னு வாங்க. ஸோ அதனால தான் நம்ம சிம்பிளாக செஞ்சோம். உங்களுக்கு வந்து அஞ்சாயிரம் பத்தாயிரம் பேர் கூட்டி தான் நாங்கள் காமிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதை செய்ய நாங்கள் தயார். எங்களுக்கு வேண்டியது வந்து நிரந்தர தீர்வு. ஸ்ரீமூடாவோட வெள்ள பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு. புக்கிய கம்பெனி பத்துலப்பான் ஸ்ரீமுடா இதை சார்ந்து இருக்கிற ஏரியாக்களில் ஒரு நிரந்தர தீர்வு வேணும். அரசியல் சாயத்தையும் அரசியல் நோக்கத்தையும் உங்களோட வச்சுக்கோங்க, அது என்ன வேணால் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு உள்ள சார்ந்த அதிகாரிகளை செம்ம பணக்காரனாக இருக்காங்க. பிஸ்னஸ் மேன் மேன் கூட வந்து அவங்க காரில் வந்து ஸ்பெஷல் நம்பர் கிடையாது. ஆனால் எங்களோட அரசியல் சார்ந்த சில பேருக்கு வந்து பிரமுகர்கள் அவங்களையும் நம்ம எஸ்பிஆர்எம்ல ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு இப்போ இப்போ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஏன்னா அவங்க ரொம்ப எங்களே சொல்கிறாங்க, ஒரு வீட்டுக்கு போயிட்டு பாஸ்புக் வச்சு பார்த்தீங்களா நீங்கள் இந்த அல்லூர் சுண்ணதாக இருக்கீங்களா குப்பால முல்ல அதாவது வெள்ளம்னு சொல்லிட்டு எகெயின் அண்ட் எகெயின் ஏன் வந்து பழியை வந்து மக்கள் மேலேயே போடுறாங்க எனக்கு தெரியல. ஸோ அதை சார்ந்து தான் இப்போ நம்ம சின்னதாக செஞ்சுருக்கோம். ஸ்டில் நாங்கள் டைம் கொடுக்குறோம். பெரிய போராட்டத்துக்கு தயவுசெய்து எங்களை கொண்டு போகாதீங்க. யார் யார் சம்மந்தப்பட்ட ஆட்களோ இப்போ வரைக்கும் வந்து டைரெக்டாக எதுவான கண் துடைப்புக்கு செய்கிறது வேற, மனசாட்சியோட ரியலாக செய்கிறது வேற. இப்போ கண் துடைப்புக்கு தான் பாருங்க, அங்கே நோண்டுறாங்க இங்கே நோண்டுறாங்க ஃபோட்டோ பிடிச்சிட்டு போயிடறானுங்க. இது நடக்கக்கூடாது என்பதுதான் எங்களது வேண்டுகோள். இல்லை இது இப்படியே திறந்துச்சுன்னா திருப்பி புரட்சி வெடிக்கும்ல, அதில் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஒரு போராட்டம், பெரிய போராட்டம் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். பண்ணக்கூடாது என்பது எங்கள் ஆசை. ஏன்னா அது நிறைய விஷயம், தேவை தேவையில்லாத ஒரு தலைவலியான வேலை. ஆனால் பண்ணி தான் ஆகணும்னா பண்ணுறதுக்கு நாங்கள் தயார்.